அடுத்தபடியாக அடுத்தபடியாக நமது அழைப்பு அழைப்பிற்காக நமது கருத்தரங்கத்திற்கு வருகை புரிந்த சேலத்தை ஜோதிட சேலத்தைச் சேர்ந்த வாஸ்து ஜோதிட நிபுணர் மற்றும் ஆலோசகர் ஐயா சுந்தரவேலையா அவர்கள் உங்களிடையே பல்வேறு ஜோதிட கருத்துக்களை பரிமாறுகிறார்கள். அவருடைய கருத்துக்களை கேட்டு பலன் பெறுமாறு கேட்டுக்கொண்டு அவரை பேச அழைக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
அகத்தியர் ஜோதிட வித்யாலயா அறக்கட்டளை பத்தாவது மாத ஜோ மாத ஜோதிட கருத்தரங்கம். நிறுவனர் உயர்திரு ரவி ஜெயக்குமார், விழா ஒரு ஒருங்கிணைப்பாளர் மேகநாதன் ஐயா, சிவகுமார், சக்திவேல் மற்றும் ஜோதிடர் அனைவருக்கும் வணக்கம். நான் சேலத்திலிருந்து வருகிறேன். என் பேர் என் சுந்தரவேலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் வாஸ்து பயணம். நேரில் சென்று வாஸ்து பார்த்த வீடுகள் சுமார் ஆயிரத்துக்கு மேல். எண் கணிதம் முப்பது வருடம், மலர் மருந்து பதினஞ்சு வருடம், ஜோதிடம் பத்து வருடம். போன ஆண்டு பள்ளிப்பாளையத்தில் மாநாட்டில் ஜோதிட ஆசிரியர் முகுந்தன் முரளி, ஜோதிடர் மணிகண்டன் ராஜ் எனக்கு முப்பது வருட பயணத்திற்கு வாழ்நாள் சாதனை விருது இருவரும் கொடுத்துள்ளார்கள். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உயர்திரு தொண்ணூறில் உயர்திரு கணபதி சபதி திருவள்ளுவர் சிலை நிறுவியவர். அவரிடம் பயின்ற மாணவன். வாஸ்து பார்க்க போனால் நேரில் போனால்தான் குறை எது என்று தெரியும். போகும்போது காம்பஸு டேப்பு கண்டிப்பாக இருக்கணும். இடத்தில் காம்பஸு பதினஞ்சு டிகிரி வரை பிளாட்டு திரும்பி இருந்தால் வீடு கட்ட உகந்த மனை. அதற்கு மேல் இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி கதவுகள் வைக்கலாம். வடக்கு கிழக்கு பிளாட்டு பதினஞ்சு வருடங்களுக்கு முன்னால் ஒரு பிளாட்டு நாற்பத்தஞ்சு டிகிரி கோணலாக இருந்தது. இது சரி வராது என்று சொல்லிவிட்டு வந்தேன். அவர் கேட்காமல் வீடு கட்டி பத்து வருடமாக உடல்நலம் சரியில்லாமல் உள்ளார். ரெண்டு கோடி ரூபா போட்டு ஒருத்தர் வீடு கட்டி அதில் பிரம்மஸ்தலத்தில் கபோர்டை போட்டு பல பிரச்சனை வந்து அதை நேரில் போய் பார்த்து அந்த பிரம்மஸ்தலத்தை ஓப்பன் பண்ணிட்டு வந்தேன். ஒரு இன்ஜினியர் வீடு கட்டியிருந்தார், இரண்டு மாடி. அதில் அதில் பிரம்மஸ்தலத்தில் பில்லர் போட்டிருந்தார். அதை போய் நேரில் பார்த்து சொல்லி அதை ஃபுல்லாக இடிச்சாகணும்னு சொன்ன அவர் கேட்கல. ஆக்சிடெண்ட் ஆகி பின்னால் பெங்களூர்லேருந்து ஒரு இருபத்தையாயிரரூவா கொடுத்து ஒரு வாசுக்காரர் கூப்பிட்டு வந்தார். அவர் பார்த்துட்டு இடிச்சு தான் ஆகணுன்னா அவர் இடிச்சுட்டு புதுசாக வீடு கட்டி இப்போ நல்லா இருக்கார். பதினஞ்சு வருடம் முன்னால் அப்பா மகன் பாகம் பிரிக்கும் பொழுது அப்பா வந்து வடக்கு புறமும் பையன் தெற்கு புறமும் பாகம் பிரித்து வீடு கட்ட என்னை கூப்பிட்டாங்க. நான் போனேன். இது சரி வராது அப்படின்னு. இல்லை எங்களுக்கு நீங்கள் கட்டி கொடுங்கன்னாரு. கட்டி கொடுத்தேன். பத்து வருடம் கழித்து அவங்க அப்பா இறந்துட்டார். வீடு பாகம் பிரிக்குள்ள கேரண்டியாக நம்ம கரெக்டாக பார்த்து பிரிக்கணும். தென்மேற்கு பிளாட்டு, வடமேற்கில் காமன் பாத்ரூமு மூலையாக போட்டு அந்த வீட்டில் ரெண்டு பேர பசங்க மனநல பாய்ச்சி இப்போ பதினாறு வயசு ஆகுதுங்க. அப்புறம் கிழக்கு பார்த்த வீடு, வடகிழக்கு மூலையில் மரம், வாசப்படி நேருக்கு இருக்கக்கூடாது. அந்த வீடு பத்து வருஷமாக பூட்டி கிடக்குது. நான் எவ்வளோ சொன்னேன், வாசப்படி நேருக்கு மரம் இருக்குதுங்க, இது ஏதோ ஒன்று பண்ணுங்கன்னு. கேட்கலிங்க. அந்த வீடு இப்போ நேற்று கூட பார்த்த வீடு பூட்டி கிடக்குது பத்து வருஷமாக. அதே மாதிரி கிழக்கு பார்த்த வீடு வடகிழக்கு மூலையில் சின்ன மரமாக இருந்தது. அது ஒரு கோடி ரூபா மேலே வீடு போட்டு கட்டினார். இன்றைக்கி ஒரு பத்து வருஷத்தில் அந்த மரம் பெருசாகிடுச்சு. அவர் ஜவுளி வியாபாரம் இன்றைக்கி நடந்து போகிறாரு. பார்க்கவே பரிதாபமாக இருக்குது. அவர் அது நம்ம போய் கேட்காம மரத்தை எடுங்கன்னு சொல்லக்கூடாது. அந்த பாவம் நமக்கு எதுக்குங்க? நான் சொல்லிட்டேன், ஐயருக்கு வச்சு கேளுங்க, அதுக்கு என்ன பரிகாரம் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துங்கன்ட்டேன். வீட்டில் வந்து இப்போ பெரும்பாலும் ஒரு பெட்ரூம் வந்து தென்மேற்கில் தான் வரணும். அப்படி வரக்குள்ள கிழக்கு மேற்கு நீண்டு இருந்தால் அந்த ரூமில் கணவன் மனைவி மிக்க சிறப்பாக இருப்பாங்க. அவங்க உள்ளே போயிட்டு காலையில் வரக்குள்ள சந்தோஷமாக வருவாங்க. தெற்கு வடக்கு நீண்டு இருந்ததுன்னா காலையில் வரக்குள்ள ஒரு தான் வரணும். அது ஒன்று. ரெண்டாவது, கிச்சனை பொறுத்த வரைக்கும் தெற்கு வடக்கில் நீண்டு இருக்கணும். அந்த அம்மா போனாலும் நம்ம கேட்ட நேரத்துக்கு செஞ்சு கொடுப்பாங்க. ஒரு அடியாவது நீண்டு இருக்கணும். அடுத்தது வந்து காம்பவுண்டு போடக்குள்ள நம்ம ஜாக்கிரதையாக போடணும். யாரும் பார்க்கறதில்ல. ஒரு பத்து வருஷம் முன்னால் ஒரு காம்பவுண்டு சுற்றிலையும் போட்டு மூலையில் வந்து கட்டை வந்துடுச்சு. அந்த கட்டை அவன் போட்டதுலேருந்து அவனுக்கும் அவன் ஒய்ஃபுக்கும் பயங்கர சண்டை. நைட்டானால் சண்டை. காலையில் அது நாலு மணிக்கே எழுந்திரிப்பான். அந்த அம்மா துன்புறுத்தோம். போலீஸுனா வந்து ராவடியாகி என்னை கூப்பிட்டு போனாங்க. அந்த மூலையில் இருக்கிற கட்டையை எடுங்க சரியாயிடுங்க. இப்போ பத்து வருஷம் முன்னால் எடுத்து இன்றைக்கி ரொம்ப அந்யோன்யமாக இருக்கிறாங்க. வீட்டு வீட்டின் தென்மேற்கு மூலை அந்த மூலை அஞ்சுக்கு பத்து அடி கட்டு. நான் போய் சொல்கிறேன், இந்த பிளாட்டு ஆகாதுப்பா, இது வாங்காதானே. இல்லைங்க, எனக்கு மெயின் ரோட்டில் இருக்குதுன்னா வாங்கி கட்டி இன்றைக்கி பத்து வருஷம் ஆகுது, ஐபி கொடுத்துட்டு ஓடிட்டான். ஜோதிடம் ஒரு சிலது மட்டும் நான் சொல்கிறேங்க. உங்கள் பெயரில் வீடு, ஆண் வீட்டில் சந்திரன் இருந்தால் அவன் எப்போவுமே மிக்க சிறப்பாக இருப்பான். வீடு மட்டும் ஆண் வீட்டில் இருக்கணும். சந்திரன் இருந்ததுன்னா அவன் நல்லா இருப்பான். பெண் வீட்டில் சந்திரன் இருந்தால் குடும்ப பிரச்சனை, கடன், அப்புறம் உடல் ஆரோக்கியம், தொழில் பிரச்சனை எல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நிறையா வீடு போய் பார்த்ததில்ல அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் ஜாதகத்தில் லக்னத்தில் லக்னாதிபதி ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்று இருந்தால் அவன் வாழ்க்கையில் என்றைக்குமே வின்னரு. அவன் ஜாதகத்தை பார்த்தோன்னே நீங்கள் சொல்லிடலாம், லக்னாதிபதி அஞ்சில் இருக்குதுப்பா, போப்பா, இனிமேல்லாம் நீ ஒன்றும் பிரச்சனை இல்லை போப்பா அப்படிங்களாம். ஏழில் இருந்தாலும் சிறப்பு, ஒம்பதுல இருந்தாலும் சிறப்பு, பதினொன்றில் இருந்தாலும் சிறப்பு. இப்போ இதில் வந்து திம்ம சக்கரம்னு ஒன்று இருக்குது. அது நிறைய பேர் பார்க்குறாங்களே என்னன்னு தெரியல. திம்ம சக்கரத்தில் ஏன் ஜாதகத்தில் குரு வந்து பாதத்தில் இருக்கு. அதனால தான் நான் எங்கே போனாலும் எனக்கு உண்டான மரியாதை, பாதப்பட்ட இடமும் சிறப்பு. குரு வந்து ஒவ்வொருத்தர் கையில் வந்து அவங்க கையால் நம்ம எது வாங்கினாலும் சிறப்பு. திம்ம சக்கரம் வந்து மிக்க, அது புத்தகம் இன்னும் கிடைக்கல, ஏன் அப்போ வாங்கினேன் ரெண்டாயிரத்தி பதினேழில். அப்புறம் மலர் மருந்து பதினஞ்சு வருஷம் நான் பார்த்துட்ருக்கேங்க. இப்போ ஒரு ஜோதிடர் வந்து பஞ்சபூதம் மெயினாக வேணும். அது இல்லாமனா ஜோதிடம் பார்க்குறது கொஞ்சம் தடுமாறுவாங்க. பஞ்சபூதத்தோடைய உங்கள் கையில் வேணும்னா ஆர்ஆர்னு ஒரு மருந்து இருக்குது, ரெக்ஸி ரெமடின்னு முந்நூறுரூபா. அந்த மருந்தை வாங்கி டேபிளில் வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான பஞ்சபூத சப்போர்ட்டும் கிடைக்கும். நீங்கள் யூஸ் பண்ணணுன்னு இல்லை. இப்போ சில பேர் சொல்லுவாங்க மூலிகை வையே, அதை வாங்கி ஜோப்பில் வையுங்கிறாங்க. அதே மாதிரி தான் இது ஆர்ஆர் ரெக்ஸி ரெமெடி. அந்த மருந்து வாங்கி டேபிள் வைங்க, உங்களுக்கு அந்த பஞ்சபூத அருள் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வந்து ஜோதிடர்கள் வந்து காலையில் போனவுடனே எல்லா சாமி கும்பிடுவாங்க. கும்பிட்டு சரஸ்வதி யாரும் கும்பிட மாட்டேங்கிறாங்க. அந்த அம்மா தான் படிக்கிற காலத்தில் மட்டும் அந்த அம்மா வச்சுக்கிட்டு மீதி நேரத்தில் விட்டுறாங்க. சரஸ்வதி படத்தை போனோன்னு வச்சுட்டு டேபிளில் அந்த அம்மா வச்சு கும்பிட்டிங்கன்னா உங்களுக்கு எல்லா வாக்கு சகிதமும் வரும். எனக்கு தெரிஞ்சு சரஸ்வதி போய் யாருமே கும்பிட்றதில்ல, சும்மா போட்டோ பின்னால் மாட்டியிருக்கிறாங்க. டேபிளில் அந்த அம்மா வேணும். வாக்கு வந்து அந்த அம்மா தான் கொடுக்குது. பணம் அப்புறம் லட்சுமி. சரஸ்வதி போட்டால் கண்டிப்பாக டேபிளில் வேணுங்க. அடுத்தது வந்து இப்போ ஜோதிடர் வரான், காலையில் உட்காந்து எல்லாம் சாமி கும்பிடக்குள்ள உங்களுக்கு தெய்வ அருள் வேணும்னா கார்ஸு, சுவிஸ் நெட்டு, சிக்கரி இந்த மூணு மருந்து இருந்தது. ஒரு பவுலில் தண்ணி ஊற்றி ரெண்டு சொட்டு ஊற்றி அதுலேருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து கையை நினச்சிக்கிட்டாங்கன்னா அன்றைக்கி வாக்கு பலி தான் அவனுக்கு கரெக்டாக வந்து சொல்லுவாங்க. அது சிறப்பாக இருக்கும். சரி, வேலை முடிஞ்சு போகக்குள்ள அவன் ஜாதகத்தெல்லாம் தொட்டிருப்பான், அதோடைய கர்மா வந்து பாதிக்கும். அதுக்கு வந்து ஒயிட் செட் மருந்துன்னு இருக்குது, நூறுரூவா தான். அதை ஒரு லிட்டரில் ஒரு பத்து சொட்டு விட்டுட்டு கை கழுவி ஒரு ரெண்டு கொஞ்சம் இது பண்ணிட்டு போனீங்கன்னா அது அங்கேயே விட்டுருவீங்க. அதில் அன்றைக்கி நைட்டு நல்லா தூக்கம் வரும். அப்புறம் குழந்தை இல்லை குழந்தை இல்லைன்னு சொல்லி அஞ்சு வருஷம் ஆகி வருவாங்க நிறையா பேர். அவங்களுக்கு வந்து ஒரு அஞ்சு மருந்து சொல்கிறேங்க. மஸ்டர்ட், வால்நட், ஸ்டாராபெத், red set bud, Swiss nut bud, peach, elm. இந்த மருந்து இரநூறுவா தான். வாங்கி கலக்கி வச்சுட்டிங்கன்னா இதை பையன் அந்த மா பையனும் பொண்ணும் பத்து சொட்டு விட்டு டெய்லி குளிக்கட்டுங்க. குடிக்க வேணாம், குளிக்கட்டும். குளித்தாங்கன்னா அஞ்சு வருஷம் இல்லாதவங்களோட கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த அந்த ஒன்று ஒரு ஆறு மருந்துங்க. நீங்கள் குடிக்க சொல்லாதீங்க, அது பெரிய இதாகிடும். அதை வந்து குளிக்க சொல்லுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். சரி, இடம் வந்து விற்கணும்னு ஒருத்தன் வரான், ரொம்ப நாள் ஆச்சுங்க இடமே விற்கலை அப்படின்னு வந்தான்னா hornbeam, agrimony, water violet, rock rose, mustard, chicory, white set nut இந்த மருந்தை ஒரு லிட்ரு தண்ணியில் ஒரு இருபது சொட்டு ஊற்றி டெய்லி அந்த பிளாட்டில் தெளிச்சுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக கேரண்டியாக பிளாட் விற்கும். அவன் நினச்ச பார்த்த விலைக்கு விற்கும். அப்புறம் அடுத்தது ஒரு பக்கம் கை கால் இழுத்து படுத்துருக்கவங்க, படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு hornbeam, larch, mustard, olive இந்த மருந்தை கலக்கி மூணு வேளை ஒரு வாரத்திற்கு குடிக்க குடு குடித்தாலும் சரி, குளிக்க குளிக்க ஒரு பத்து சொட்டு குளித்தாலும் சரி, நல்ல ரிசல்ட் வந்திருக்கு. நான் நிறைய பேர் பார்த்துருக்கேங்க. வீடு வாங்கணும் வாங்க, நம்ம நம்ம நேரம் நம்ம நாளாக வீடு வாங்கணும் வாங்கணும் வாங்கணும்னு இருந்தோம்னா அதுக்கு வந்து agrimony, mustard, water violet, gorse, அனி சர்க்கல் இதை ஒரு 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 இரநூறுவா இருக்கும், வாங்கி ஒரு லிட்டர் தண்ணியில் கலக்கி ஒரு பத்து ஒரு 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 நாள் டு ஒரு நாள் குளிச்சுக்கிட்டு வந்தாவே நிச்சயமாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அந்த மாதிரி கிடைக்குங்க. திருமணம் ஆகாமல் பையன் நம்ம நாள் இருக்கிறான், ஒரு பையன் அவன் வந்து கேட்குறான்னா பைன்னு ஒரு மருந்து, P I N E pine, pine cars Swiss nut, இந்த மூணு மருந்தையும் ஒரு லிட்டரில் கலக்கி அந்த பையனை வந்து டெய்லி குளிக்க சொல்லுங்கள். ஒரு ரெண்டு மூணு மாதம் குளிக்க சொல்லுங்கள். அடுத்தது தலையில் வந்து தலைவலி விடவே மாட்டேங்குது, டாக்டர்கிட்ட போனால் நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு வந்தவொடனே தலைவலிக்கு வீட்டில் படுத்துடுவாங்க. இவங்களுக்கு ஹார்ன்பீம், இம்பேஷன்ஸ், மிமல mimulus, walnut, white chestnut இந்த மருந்தை கலந்து ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு சொட்டு தலையில் உச்சந்தலையில் விட்டுட்டு வந்தாங்கன்னா, எங்கள் வீட்டில் நம்ம நாளாக தலை வலிக்குதுன்னா இந்த மருந்தை கலந்து கொடுத்துங்க. ஒரு பதினஞ்சு நாள்லேயே இப்போ அதை பற்றி அவங்க நினைக்கிறதே இல்லை. அப்புறம் முடி கொட்டுது, என்ன முடி கொட்டுறவங்களுக்கு ஆர்ஆர் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. ஆர்ஆரும் ஒயிட் செட் நட்டும் கலந்து குளிக்கக்குள்ளே பக்கெட்டில் பத்து சொட்டு ஊற்றி குடித்தாங்கன்னா நல்லா சிறப்பாக முடி கொட்டுறது கொஞ்சம் நிற்கிறதுக்கு சான்ஸ் உண்டு. மலர் மருந்து நம்பிக்கை வேணுங்க. இந்த மலர் மருந்து சில பேர் இன்னமும் யாருக்கும் புரிதல் இல்லை. மூலிகை அது இது போகல, இது அப்படி ப பணம் வேணும்னா இந்த மருந்து உபயோகப்படுத்தி நான் பாஞ்சு வருஷம் சாதிச்சிருக்கிறேன். நீங்கள் இப்போ நான் வரக்குள்ள கூட ஆறான்னு ஒரு மருந்து ஜோப்பில் எப்போவுமே இருக்கும். ரொம்ப டென்ஷனாக இருந்தால் ஒரு ரெண்டு சொட்டு வாயில் விட்டுட்டிங்கன்னா அன்றைக்கி பூரா அப்படியே அருமையாக இருக்கும். ஏன்னா பஞ்சபூதத்தோடைய அருள் கிடைக்கும். நான் என் பாக்கெட்டில் எப்போவுமே இருக்கும் ஆர்ஆர் எக்ஸி ரெமெடி. என்ன ஒரு எண்பது ரூபா இருக்குங்க அந்த மருந்து, வாங்கி உபயோகப்படுத்துங்க. அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து எண் கணிதம் வந்து ஒரு ரெண்டு மூணு மட்டும் சொல்லிடுறேன். யார் தேதியிலையோ மாதத்துலேயோ வருஷத்துலேயோ ஆறாம் நம்பர் இருந்தால் அவன் காலையில் கிளம்புக்குள்ளே காசு இல்லைனாலும் சாயங்காலம் காசு வந்துடும். ஆறாம் நம்பர் அது அவ்வளோ அருமையான நம்பருங்க. அது இருக்க வீட்டில் யாருக்கு இருந்தாலும் சரி, அதுவும் இருந்ததுன்னா நிச்சயமாக உங்கள் வீடு செழிப்பாக இருக்கும். சரி, உங்கள் வீட்டில் உங்கள் குழந்தைங்களோ இல்லை நீங்களோ உங்கள் ஒய்ஃபோ நாலு அஞ்சு ஆறு இந்த மூணு நம்பர் தேதியில் இருந்தால் அவன் கோல்டு மெடல் வின்னர். அவனா இங்கே வரமாட்டான், ஃபாரினில் போய் செட்டில் ஆகிடுவான். நாலு அஞ்சு ஆறு அந்த மாதிரி இருந்ததுன்னா அவன் கோல்டு மெடல் வாங்கிட்டு, எங்கள் ஒரு பொண்ணு இருக்கா, அவள் வந்து வாங்கிட்டு ஊருக்கு கிளம்பிட்டா, ஃபாரின் போயிட்டா. அப்புறம் வந்து உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்க வரவங்கள பதினாறு வயசு பிள்ளைங்கள எட்டாவது மாதம் பிறந்திருந்தாங்கன்னா ஆகஸ்ட், அவங்களுக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்காது. பதினாறு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் போராடி தான் அந்த குழந்தை ஜெயிக்கணும். படிப்பு, வேலை, திருமணம், குழந்தைகள் எல்லாம் கிடைக்கிறது ரொம்ப சிரமம். அதுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குழந்தைக்கு வந்து என்ன பண்ணுவோம் பண்ணலாம். நீங்கள் உங்கள் வீட்டில் கிழப்புறம் வடபுறம் சுவரில் வந்து கடிகாரத்தை மாட்டுங்க. தெற்கு மேற்கு மாட்டி நிறையா ஒரு கடையில் அப்படி மாட்டி அந்த கடையில் இப்போ பல பிரச்சனைங்க. அவங்க தெற்கு பக்கம் மாட்டி வச்சுருக்காங்க வாட்சு. நான் எத்தனையோ அடி சொன்னேன், அவர் கேட்கல. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது லட்ச ரூபா அவருக்கு அடிங்க. ஒரு வாட்சின்னு நினைக்கிறோம், அந்த வாட்ச் என்னென்ன வேலை பண்ணும். ஏன்னா டெய்லி ஒரு ஒரு ஐம்பது ஒரு ஐநூறு வாட்டியாவது பார்ப்போம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எட்டு வருது, எல்லாருமே கஷ்டப்பட்டிருப்பாங்க. நான் என் கூட நானும். இப்போ வருகிற ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒம்பது நிச்சயமாக எல்லோரும் சிறப்பாக இருப்பாங்க. கேரண்டியாக தரேன். நீங்கள் அடுத்த ஒரு ஆறு மாதம் கழித்து நான் வந்தேன்னா நீங்கள் சொல்லுவீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லாருக்கும் சிறப்பாக இருக்கணும், இந்த ம இந்த மந்த்லி கூட்டம் நடத்தவர் எல்லாமே சிறப்பாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி.
நம்ம சுந்தரவேல் ஐயா அவர்கள் நமக்கு வாசுரம் வாஸ்து சார்ந்த விஷயங்கள் மற்றும் மருத்துவம் ஜோதிடம் என்ற விஷயத்தில் அவர் மருத்துவ குறிப்புகள் மற்றும் எண்கணித சம்பந்தமான ஜோதிட கருத்துக்கள் விளை விளக்கமாக நமக்கு கொடுத்துருக்காரு.
ஒன்றே ஒன்று, இந்த இந்த கையில் எம் இருந்தா எம்மு அவன் கோடீஸ்வரன் கேரண்டியாக சொல்லலாம். எம்மு இருக்கா அந்த ஏன் இது வந்து இங்கே ஜாயிண்ட் ஆகிடணும்.
இது எம்எல்ஏ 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 ஆஹா எம் எம்எல்ஏ இங்கே பாரு, இங்கே பாரு, இங்கே பாரு,
அதாவது அதாவதுங்க இங்கே ஜாயிண்ட் ஆகுதா? இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகிடணும்.
ஆ ஏய் இங்கே பாரு, அதான் அதான் இங்கே பாருங்க.
அவன் என்னைக்குனாலும் கோடீஸ்வரங்க. ஆ அதான் அந்த இடத்துல ஜாயிண்ட் ஆகணும்.
அது இந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகணும்.
இந்த தெரியுதுங்களா?
Right right.
ஆனால் அவன் நிச்சயமாக சொந்த வீட்டில் தான் இருப்பான்.
சொந்த வீடு தான்.
சொந்த வீடு. இது ரெண்டு. இன்னொன்று, மனைவியில் இருந்தால் கூட அது மனைவி இங்கேயும் இது இது இருந்து எனக்கு சொந்த வீடுன்னு இருக்குன்னு சொன்னீங்கன்னா பல பிரச்சனை வரும்.
அதான் சொந்த வீடு இல்லை இல்லை
நீ ஆ அதான் அதான் அது அமைய அப்படி அமைஞ்சா கூட அமைஞ்சா பத்திரத்தை வந்து பேங்க் லோன் வாங்கிடணும், இல்லை லாக்கரில் வச்சிடணும்.
அது மாதிரி இருக்கும்.
அதை வீட்டில் வச்சுருந்தீங்கன்னா உங்களை நம்ப பாதிச்சிடும். ஐயா கையை பார்க்கலாமா?
இல்லை இந்த கை
இல்லை, ஆஹா,
ஆ இல்லை, இது வைஃப் மூலியமாக இருக்குங்க பாருங்க.
இது ஆ ஆ கொஞ்சம் இருக்குது இருக்குது.
ஆ இல்லை, இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிடுச்சு. இல்லை
ஆ ஜாயிண்ட் ஆகிடுச்சு, அதுதான் வம்பு, ஜாயிண்ட் ஆகிடுச்சு.
இது நல்லா இருக்குது. இல்லை இது இந்த இடத்துல வருது.
ஆமாம், நல்லா இருக்குது. ஆ வருது கொஞ்சம், ஆ வருது கொஞ்சம் ஜாயிண்ட் ஆகிடுச்சு.
இங்கே பாருங்க, இங்கே ஜாயிண்ட் ஆனாவ அவங்க வின்னரு.
ஆ ஆமாம், அதான் அங்கே ஜாயிண்ட் ஆகிடுச்சு, அதான் ஜாயிண்ட் ஆகிடுச்சு.
நான் நிறையா பேரை பார்த்துட்டேன். ஆனால் தேதியில் வந்து மாதத்தில் வருஷத்தில் ஆறாம் நம்பர் இருக்கா உங்களுக்கு? இல்லை தேதி என்ன? சரி, மாதம் வருஷம்
ஏழு ஏழு
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு.
அதுலேயும் ஆறு வரல, ஆறு வரல.
முப்பத்தி ரெண்டு பதினஞ்சு ப பதினஞ்சு பதினேழு அதுலேயும் வரல, ஆறு வரல.
ஆறு இருந்ததுன்னா காலையில் நீங்கள் வந்தீங்கன்னா சாயங்காலம் போகல நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்க கிடைக்கும். ஜோதிடருக்கு சொல்கிறேன் நான், அதுக்குன்னு வந்து எனக்குன்னா தேவை, நான் மொத்த வியாபாரி. சரி, அது ஒன்று விட்டுருங்க. நீங்கள் இந்த மூணு மருந்து சொன்னல, அதை வாங்கி ஒரு ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டீங்களா? அது மூணு மருந்து சொன்னல, கண்ணாடி பவுல் வாங்குங்க, வாங்கி டேபிள் அப்படி வைங்க, தண்ணி ஊற்றிருங்க. அதில் வந்து இங்கே ஹோமியோபதி மருந்து கடைக்கு கடை இருக்கா, அதில் சிக்கரி சிக்கரி பணம் வருது, சிக்கரி, கார்ஸு, ஸ்வீட்ஸ் நெட்டு, கடவுள் அருணுக்குறவங்க, இந்த மூணையும் ஒரு பத்து சொட்டு விட்டுருங்க. அந்த பவுலில் எப்போவுமே டேபிளில் இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் வச்சுங்க, காலையிலேருந்து வந்து ஒரு ஸ்பூனை எடுத்து கையில் நல்லா அடிச்சுட்டு கும்பிட்டு வேலையை ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் நூறுரூவா கேட்டால் இரநூறுவா கொடுத்துட்டு போவோம். அந்த சிக்கரிக்கு அவ்வளோ அருமையான இது உண்டு. அதே மாதிரி நீங்கள் கிளம்புறீங்கல்ல, நல்லா முடிச்சுட்டு போகக்குள்ளே எல்லா ஜாதகம் தொட்டிருப்பீங்க, அவனுடைய நல்லது கெட்டது உங்களை பாதிச்சிருக்கும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணால் ஒயிட் செட் கட்டுன்னு மருந்து இருக்குது, இந்த வீடியோ பாருங்கள் தெரியும். அந்த மருந்தை தனியாக வாங்கி அதே மாதிரி ஒரு லிட்டர் தண்ணியில் ஒரு பத்து சொட்டு விட்டு கையை கழுவிட்டு போங்க, ஒரு கொஞ்சோண்டு விட்டு அவனுடைய கர்மெல்லாம் உங்களை ஒன்றும் பண்ணாது, கேரண்டியாக சொல்கிறேன். இன்னொன்று, எங்கள் அப்பா வராரு கனவுல, அம்மா கனவுல வரா, சாமி வருதுன்னு சொல்கிறாங்கல்ல, யாராவது ஜோ பார்க்க வரவங்க அவங்கள கையை கொடு நீட்ட சொல்லி இந்த தண்ணியை எது ஒயிட் செட்னு சொல்கிற கொஞ்சம் கை கழுவிட்டாமானீங்கன்னா இத்தனை ஒரு பத்து நாள்லையே அந்த மைண்ட்லேருந்து அவங்க ரிலீஃப் ஆகிடுவாங்க. அதே மாதிரி தலைவலிக்கு ஒரு மருந்து சொன்னேன், அருமையான மருந்துங்க. நீங்கள் பத்து பதினஞ்சு நாள் எங்கள் வீட்டில் நம்ம நாள் தலைவலிக்குதுன்னா இந்த மருந்தை கலக்கி நீ விடு, நான் ரெண்டு சொட்டு தலைக்கு விட்டிங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் அந்த மைண்ட்லேருந்து அவங்களுக்கு போயிடுச்சு. இப்போனா இல்லை, அந்த எண்ணமே வரல, அவங்களா சொல்ல நானும் கேட்கல. ஆனால் அருமையான மருந்துங்க இதுனா மலர் மருந்து. அதே மாதிரி பஞ்சபூதம், ஜோதிடருக்கு பஞ்சபூதம் கண்டிப்பாக வேணும் கண்ட்ரோலு. அதுக்கு என்னென்னா ஆர்ஆர்னு ஒரு மருந்து இருக்குது, அது நூறுரூபா தான். அதை வாங்கி நீங்கள் டேபிளில் வச்சுங்க, நீங்கள் குடிக்கணும் எதுவுமே பண்ண வேணாம், பாக்கெட்டில் டெய்லி வச்சுட்டு போங்க. போனீங்கன்னா பஞ்சபூதோடைய அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.
சரி, எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்த அகத்தியர் நாடி அகத்தியர் ஜோதிட வித்யாலயா நிறுவனர் ரவி குமார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த மேலும் மேலும் வளரணும் இந்த சங்கம். என்னால் முடிஞ்ச உதவிகள் செய்யணும்.
நன்றி. ஐயா அவர்கள் சொன்னாங்க, பல்வேறு ஜோதிட கருத்துக்களை நம்மகிட்ட எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பாக ஜோதிடம் மருத்துவம் என்கிற முறையில் மருத்துவ குறிப்புகளெல்லாம் நமக்கு நல்லபடியாக கொடுத்துருக்காரு. அந்த மருத்துவ குறிப்புகளை கடைபிடிச்சி நாம் நடந்தோம்னா ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதே இருக்காது. அந்த வீட்டு மருந்திலே நமக்கு எல்லா நோயும் குணமாயிடும். அவர் சொல்கிற குறிப்புப்படி அந்த மருத்துவ குறிப்பை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதை சால்வ் பண்ணிக்கலாம். அம்மா ஆஸ்பத்திரிக்கு போய் அலோபதி ட்ரீட்மெண்ட் எடுத்து அதிக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை வராது. அதுவும் இல்லாமல் ஒவ்வொரு ஜோதிடருக்கும் மலர் மருத்துவம் முக்கியமாக கையில் இருக்கணும். மலர் மருத்துவங்கிறது ஜோதிடத்துக்கு கண்டிப்பாக அது உறுதுணை செய்யக்கூடிய மலர் மருத்துவங்கிற மரு இது மருந்து. அது வந்து ஒரு பவுலில் தண்ணியில் போட்டு மூணு சொட்டு விட்டு ஜோதிடர் அவங்க டேபிளில் வச்சுட்டாங்கன்னா வர்றவங்க நமக்கு சாதகமாக இருப்பாங்க. நம்ம எதிர்பார்த்த அமௌண்ட்டோட கொடுப்பாங்க, கம்மியாக அதிகமாக கொடுப்பாங்க. எதிர் விவாதம் இருக்காது, எதிர் விவா விவாதம் பண்ண மாட்டாங்க. நம்ம சொல்கிற கருத்து கரெக்டாக இருக்கும், அவங்க அந்த கருத்துக்கு ஏற்புடையதாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் ஒவ்வொரு ஜோதிடரும் மலர் மருத்துவம் வாங்கி அவங்க டேபிளில் தினந்தோறும் ஒரு புது டம்ளரில் ஒரு பவுலில் மூணு சொட்டு தண்ணியை ஊற்றி அதை தினந்தோறும் வச்சுக்கிட்டீங்கன்னா நம்ம ஜோதிடம் பார்க்குறதுக்கும் வர்ற கஸ்டமருக்கும் அந்த ஜோதிட கருத்தில் சொல்லும்போது ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பரஸ்பர ஒற்றுமை இருக்கும். ரெண்டு பேர்த்துக்கும் நல்லபடியாக அந்த கருத்துக்கள் அவங்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிற விஷயத்தை நல்லபடியாக நமக்கு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இவர் ஜோதிடத்துறையில் பல்வேறு துறையில் சிறந்த நிபுணராக இருக்கார். வாஸ்து ஆகட்டும், கைரேகை ஆகட்டும், இல்லை எண்கணிதம் ஆகட்டும், சகலால வல்லுநர்னா அது இவர் தான்.
கணவன் மனைவி மாமியா மருமக பிரச்சனை இருந்தால் வில்லோ ஹாலின்னு ஒரு மருந்து, இந்த ரெண்டு மருந்தையும் கலக்கி ரெண்டு பேர் கணவன் மனைவினா வில்லோ ஹாலி இந்த ரெண்டு மருந்தும் கணவனும் மனைவி பிரச்சனைனா பத்து பத்து சொட்டு தண்ணீர் ஊற்றி குளிக்கலாம்.
ஆ
அவனுக்கு தெரியாமல் கூட ஊற்றி போட்டு வச்சுட்டு அவன் குளிச்சிடுவான். மாமியார் மருமக குளித்தாங்கன்னா அப்படியே மாறிடுவாங்க. எனக்கு ஒரு ஒரு பொண்ணு ஃபோன் பண்ணான், ரெண்டு பேரும் குளிக்கணும், இந்த பொண்ணும் குளிக்கணும்.
ஆனால் ரெண்டு பேரும் குளிக்கணும்.
அது எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி, ஏங்க இந்த மாதிரி எங்கள் மாமியார் தொல்லை தாங்க முடியலைங்க, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணுங்கண்ணா. அப்புறம் அந்த ஹாலி அள்ளி ரெண்டு மருந்து நூறுரூவா வாங்கி உங்கள் மாமியார் குளிக்க போகல தெரியாமல் பத்து சொட்டு பக்கெட்டில் ஊற்றி விட்டு வந்துடு, நீயும் குளியுமான்னு ஒரு ஒரு மாதம் ஆகும். வீட்டுக்காரனும் கூட குளிக்கக்குள்ளன்னு. இன்றைக்கி பார்த்தா நம்ம அந்யோன்யமாக இருக்கும். ஃபோன் பண்ணி நல்லா இருக்கும் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. குடிக்கலை, குளிக்க சொன்னேன்.
ஆளோ அள்ளி
ஹாலி அல்லி ஆலிங்க ஹாலி ஹாலி ஹல்லி, ஆமாம் ஹல்லி ரெண்டு மருந்து அருமையான மருந்துங்க.
ஆளி அல்லி.
அது வந்து என்ன ஹெச்ஓஎல்எல் ஒய் வரும், ஹல்லி ஹாலி, இந்த ரெண்டு மருந்தும். இன்னொன்று, நீங்கள் காலையில் எல்லாம் ஹோமியோபதி மருந்து கடையிலுங்க, நூறுரூபா தாங்க.
அது எங்கே கிடைக்கும்?
நீங்கள் காலையில் கிளம்புறீங்க, ஜோசியம் பார்க்க உக்காந்துடுறீங்க, காசு கொடுத்துட்டு போகாமல் சில பேர் கிளம்புவான். நீங்கள் அவனை திட்டினீங்கன்னா கர்மா உங்களை பிடிக்கும். என்றைக்கும் வந்து நீங்கள் இந்த மாதிரி என்னடா போகிறான்னு திட்டிட்டீங்கன்னா கர்மா உங்களை விடாது. அதுக்கு இந்த ரெண்டு மருந்தும் வேலை செய்யும் உங்களுக்கு. நீங்கள் அதுலேருந்து போய் சரி போப்பா நல்லா இரு, வரக்குள்ள கொடுப்பாங்கிற மாதிரி இந்த மருந்து கொண்டு வந்துடும். அதே மாதிரி உங்கள்கிட்ட ஜோசியம் பார்க்க வரான்ல, அவனுடைய லக்னாதிபதி பாருங்க, ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் அவனா வின்னருங்க. உங்கள் லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரு? ஆ இல்லை இல்லை தெரிஞ்சுங்களா? பார்த்து உங்கள் லக்னாதிபதி எந்த வீட்டில் இருக்கிறாரு? இல்லை ராசி கட்டத்தில் ஒன்று மூணு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்றில் இருந்தால் அவனா அப்படி ஈஸியாக வந்துடுவான். எங்கள் மாப்பிள்ளைங்க பொண்ணுங்கெல்லாம் ரெண்டு மூணு பேர் இருக்காங்க. அவனா ஃபாரின் அப்படியா. அவங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்க வேண்டியதில்லை, அவங்க நீங்கள் சொல்லியே போகலாம், நீ என்ன ரொம்ப அறிவாளி இல்லை புத்திசாலிடா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்றோம். சரி
இந்த மருத்துவ சம்பந்தப்பட்ட குறிப்புகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஐயானுடைய செல்போன் எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவருக்கு உங்களுக்கு வேண்டிய மருத்துவ குறிப்புகள் சொல்ல தயாராக்கிறாரு. எந்த நேரத்துக்கும் அவரை கால் பண்ணி கேட்டுக்கலாம். அவர் இந்த நம்ம அழைப்பு கேட்டு இந்த ஜோதிட அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளை கருத்தரங்கத்துக்கு வருகை தந்து சிறப்பித்து கொடுத்தமைக்கு அவருக்கு இந்த நிறுவனத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு அவருக்கு இந்த தருணத்திலே ஒரு பொன்னாடை போர்த்தி சிறப்பிக்கப்படுகிறது. இந்த பொன்னாடையை அரியலூரிலிருந்து வந்திருக்கும் ஐயா ராமசாமி ஐயா அவர்கள் இவருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிப்பார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நீங்கள் தம்பி ஃபோன் நம்பர்.
உங்கள் செல் உங்கள் செல் நம்பர் சொல்லுங்கள்.
நான் சேலங்க, என் சுந்தரவேல். என்னுடைய phone number nine seven double eight eight five nine five four one. இது நீங்கள் எப்போனாலும் தேவைப்பட்டால் தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம்.
இவருடைய செல் நம்பரை தொடர்பு பண்ணி குடும்பத்தில் எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பி பிரச்சனை இருந்தாலும் சரி, மாமியார் மருமக பிரச்சனை இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனைக்காக இருந்தாலும் அவருக்கு ஒரு தெளிவு இருக்குது. அவர் அதுக்குண்டான கருத்துக்களை சொல்ல தயாராகிறாரு. அவர்கிட்ட கால் பண்ணி எந்த விதமான ஒரு குடும்ப பிரச்சனைக்கும் மருத்துவ குறிப்பை அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு உங்களை கேட்டுக்கொண்டு.